உங்ககிட்ட ஒரு மில்லியன் டாலர் ஐடியா இருக்கா? சூப்பர். ஆனா அந்த ஐடியாவை கஸ்டமர்ஸ் தேடி வந்து வாங்குற ஒரு ப்ராடக்டா மாத்துறது எப்படி? அதான் பெரிய கேள்வி. இன்னைக்கு நாம அத பத்தி தான் பார்க்க போறோம். உங்க ஐடியாவை மார்க்கெட்டோட உச்சிக்கு கொண்டு போறதுக்கான ஒரு சீக்ரெட் மேப், அத பத்தி தான் இந்த விளக்கம்.
யோசிச்சு பாருங்க, உங்க மனசுல இருக்கிற ஒரு சூப்பரான ஐடியாவை எப்படி கஸ்டமர்ஸ் கையில கொண்டு போய் சேர்க்கறது? இதுதான் அந்த மில்லியன் டாலர் கேள்வி இல்லையா? ஆனா கவலைப்படாதீங்க, அதுக்கு ஒரு தெளிவான வழி இருக்கு. அந்த வழியை தான் நாம இன்னைக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்க்க போறோம். ஓகே, நம்மளோட இந்த பயணத்துல மொத்தம் அஞ்சு முக்கியமான ஸ்டாப்ஸ் இருக்கு. முதல்ல விழிப்புணர்வு, அதாவது அவேர்னஸ். அப்புறம் பரிசீலனை, அதாவது கன்சிடரேஷன். மூணாவதா கொள்முதல், அதாவது பர்ச்சேஸ். அதுக்கப்புறம் விற்பனைக்கு அப்புறம் என்ன நடக்குதுன்னு பாப்போம். கடைசியா இந்த மொத்த பயணமும் சரியா போகுதான்னு எப்படி அளக்கறதுன்னு தெரிஞ்சுக்கலாம். வாங்க, ஒவ்வொன்னா டீப்பா பாப்போம்.
சரி, முதல்ல இந்த கோ டு மார்க்கெட் சேனல்ஸ் அப்படின்னா என்னன்னு பாத்துருவோம். ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, உங்க ப்ராடக்ட்டை கஸ்டமர்ஸ் கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கு நீங்க பயன்படுத்துற வழிகள் தான் இந்த சேனல்ஸ். அது ஒரு இன்ஸ்டாகிராம் ஆடா இருக்கலாம், உங்க வெப்சைட்டா இருக்கலாம், ஏன் ஒரு பார்ட்னர்ஷிப்பா கூட இருக்கலாம். நீங்க எப்படி உங்க கஸ்டமர்ஸை ரீச் பண்றீங்கன்றது தான் விஷயம்.
இப்போ இந்த மொத்த பயணத்தையும் ஒரு கஸ்டமரோட கண்ணோட்டத்துல இருந்து பாப்போமா? அவங்க உங்களை எப்படி முதல்ல தெரிஞ்சுக்கிறாங்க, அப்புறம் எப்படி உங்க மேல நம்பிக்கை வச்சு உங்க பொருளை வாங்குறாங்க, கடைசியா எப்படி உங்க பிராண்டோட ஒரு லாயல் கஸ்டமரா மாறுறாங்க. இந்த ஒவ்வொரு ஸ்டெப்லயும் நம்ம சேனல்ஸ ஒரு முக்கியமான பங்கு வகிக்குது.
சரி, நம்ம பயணத்தோட முதல் ஸ்டாப்புக்கு வந்தாச்சு. அதுதான் விழிப்புணர்வு, அதாவது அவேர்னஸ். இதுதான் ஒரு கஸ்டமரோட மனசுல உங்க பிராண்ட் பத்தின விதைய ஊன்ற மொத புள்ளி.
இந்த ஸ்டேஜோட ஒரே ஒரு கோல் என்ன தெரியுமா? மார்க்கெட்ல இருக்கிற அந்த பெரிய சத்தத்துக்கு நடுவுல உங்க குரல் மட்டும் தனியா கேட்கணும். கஸ்டமர்ஸ் ஒரு நிமிஷம் நின்னு, அட இதென்ன புதுசா இருக்கே அப்படின்னு உங்களை கவனிக்க வைக்கணும். அவ்வளவுதான்.
உதாரணத்துக்கு நாம ஒரு ஈகோ ஃப்ரெண்ட்லி ஸ்னீக்கர் பிராண்டு நடத்துறதா கற்பனை பண்ணிப்போம். இப்போ அவங்களுக்கு விழிப்புணர்வை எப்படி ஏற்படுத்தலாம்? சோஷியல் மீடியா, கண்டென்ட் மார்க்கெட்டிங் இதெல்லாம் தான் முக்கியமான சேனல்கள். இன்ஸ்டாகிராம்ல ஒரு சூப்பரான விளம்பரம் போடலாம், இல்ல ஒரு பெரிய ஃபேஷன் பிளாக்ல நம்ம ஸ்னீக்கர்ஸ பத்தி ஒரு ஆர்டிக்கிள் வர வைக்கலாம். இதெல்லாம் பார்த்தாதான் மக்களுக்கு நம்ம பிராண்ட் பத்தி தெரிய வரும்.
ஓகே, இப்போ கஸ்டமர்ஸ் உங்களை கவனிச்சிட்டாங்க, அதுவே பெரிய விஷயம். ஆனா அடுத்தது என்ன? மார்க்கெட்ல இருக்கிற நூத்துக்கணக்கான ஆப்ஷன்ஸ்ல இருந்து அவங்க ஏன் உங்களை செலக்ட் பண்ணணும்? இங்க தான் நம்ம பயணத்தோட ரெண்டாவது ஸ்டேஜ் வருது, பரிசீலனை, அதாவது கன்சிடரேஷன்.
இந்த கட்டத்துல நம்ம வேலை வெறும் இன்ஃபர்மேஷன் கொடுக்கறது மட்டும் இல்ல. உங்க ப்ராடக்ட் எப்படி மத்தவங்கள விட தனித்துவமானது, அதோட மதிப்பு என்னன்னு நிரூபிக்கணும். இது வெறும் நம்பர்ஸ் பத்தின விஷயம் கிடையாது, கஸ்டமரோட ஒரு நம்பிக்கையான உறவை உருவாக்குறத பத்தினது.
மறுபடியும் நம்ம ஸ்னீக்கர் பிராண்டுக்கே வருவோம். இப்போ கஸ்டமர் எப்படி நம்புவா? உங்க வெப்சைட்ல இருக்கிற தெளிவான ப்ராடக்ட் டீடைல்ஸ், இல்லனா ஒரு இன்ஃப்ளூயன்சர் பண்ற ஒரு நேர்மையான அன்பாக்சிங் வீடியோ, இதெல்லாம் தான் கஸ்டமர்ஸ் மனசுல நம்பிக்கைய உருவாக்கும். இத வச்சுதான் அவங்க மத்த பிராண்ட்ஸோட ஒப்பிட்டு பார்த்து ஒரு நல்ல முடிவை எடுப்பாங்க.
இப்போதான் அசலான கட்டம். கஸ்டமர் உங்களை கவனிச்சாரு, உங்க மேல நம்பிக்கையும் வந்துருச்சு. இப்போ வாங்க ரெடியா இருக்காரு. இதுதான் உங்க உழைப்பு வருமானமா மாறுற முக்கியமான தருணம். கொள்முதல், அதாவது பர்ச்சேஸ்.
இந்த ஸ்டேஜோட தாரக மந்திரமே எளிமைதான். கஸ்டமர் உங்க பொருளை வாங்குற அந்த ப்ராசஸ எவ்வளவு ஈஸியா ஸ்மூதா மாத்துறீங்களோ அவ்ளோ நல்லது. எந்த தடங்களும் இருக்கக்கூடாது. ஒரு கிளிக், ஒரு நொடி, சேல் முடிஞ்சுது. நம்ம ஸ்னீக்கர்ஸ உங்க சொந்த ஆன்லைன் ஸ்டோர்ல விற்கலாம், இல்லனா ஒரு ஸ்பெஷல் ரீட்டைல் ஸ்டோர்ல கூட விற்கலாம். இப்ப இருக்கிற உலகத்துல கஸ்டமர் எங்கெல்லாம் இருக்காங்களோ அங்கெல்லாம் நீங்களும் இருக்கணும். அதுதான் இந்த ஒம்னி சேனல் எக்ஸ்பீரியன்ஸ்னு சொல்றது. விற்பனைங்கிறது ஒரு ரிலேஷன்ஷிப்போட முடிவு கிடையாது. சொல்லப்போனா அது ஒரு புது அத்தியாயத்தோட ஆரம்பம். சேல்ஸ்க்கு அப்புறம் நீங்க குடுக்கற சர்வீஸ் தான் ஒரு தடவை வாங்கினவரை லைஃப் லாங் கஸ்டமரா மாத்த போகுது. கஸ்டமர் லாயல்ட்டிக்கு ரெண்டு முக்கியமான பில்லர்ஸ் இருக்கு. ஒன்னு, சரியான நேரத்துல டெலிவரி பண்றது. இன்னொன்னு, அவங்களுக்கு ஒரு பிரச்சனைனா நீங்க அவங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கிறது. இந்த ரெண்டும் சரியா இருந்தா மட்டும்தான் அவங்க திரும்ப திரும்ப உங்ககிட்ட வருவாங்க.
ஓகே, நாம ஒரு சூப்பரான மேப்பை உருவாக்கிட்டோம். எல்லாம் சரிதான். ஆனா நம்ம போற வழி சரிதானான்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது? இங்க தான் டேட்டா நமக்கு ஒரு காம்பஸ் மாதிரி உதவுது. வாங்க, நம்ம பயணத்தை எப்படி அளக்கறதுன்னு பாப்போம்.
இதுக்கு நாம மூணு முக்கியமான மெட்ரிக்ஸ கவனிக்கணும். முதல்ல கஸ்டமர் அக்விசிஷன் காஸ்ட், அதாவது சிஏசி. சிம்பிளா சொன்னா ஒரு புது கஸ்டமரை உள்ள கொண்டு வர நமக்கு எவ்ளோ செலவாகுது. ரெண்டாவது கன்வர்ஷன் ரேட், உங்க சைட்டுக்கு வர்ற நூறு பேர்ல எத்தனை பேர் பொருளை வாங்குறாங்க. மூணாவது ரிட்டென்ஷன், அதாவது வாங்குனவங்க திரும்பவும் வராங்களா. இந்த கேள்விகளுக்கு பதில் தெரிஞ்சாதான் உங்க ஸ்ட்ராட்டஜியை நீங்க இன்னும் ஷார்ப் பண்ண முடியும். இந்த நம்பரை பாருங்க, ஃபார்ட்டி ஃபைவ் டாலர். நம்ம ஸ்னீக்கர் பிராண்டுக்கு இன்ஸ்டாகிராம் மூலமா ஒரு கஸ்டமரை கொண்டு வர இவ்ளோ செலவாகுதுன்னு வச்சுப்போம். இப்போ முக்கியமான கேள்வி என்னன்னா, இந்த செலவு ஓகேவா? இதை விட கம்மியான செலவுல வேற சேனல்ஸ் மூலமா நிறைய கஸ்டமர்ஸ கொண்டு வர முடியுமா? இந்த மாதிரி முடிவுகளை டேட்டா இல்லாம எடுக்கவே முடியாது இல்லையா?
கடைசியா மொத்த விஷயமும் இந்த ஒரு கேள்வியில தான் வந்து நிக்குது. எந்த சேனல்ஸ் நம்ம கஸ்டமர்ஸ ரொம்ப திறமையா அதே சமயம் குறைஞ்ச செலவுல போய் சேரும்? இதுக்கான சரியான பதில கண்டுபிடிக்கிறது ஒரு தொடர் பயணம். இந்த வரைபடம் உங்க கையில இருக்கிற ஒரு காம்பஸ் மாதிரி. இத வச்சு உங்க பயணத்தை தொடங்குங்க. வெற்றி நிச்சயம். அடுத்த பகுதியில சந்திப்போம்.